டைமண்ட் ஸ்டார் நான்கு, சித்தன் கபடி குழு இருபது. முதல் பரிசு வழங்கும் நான்கு டைமண்ட் ஸ்டார். முதல் பரிசு வழங்குபவர் ஸ்ரீ சக்தி பூசாரி அவர்கள்.
ஐந்து நிமிடம். இருபத்தி ரெண்டு, டைமண்ட் ஸ்டார் ஐந்து புள்ளிகள். இறங்குவதால் முதல் ஸ்கோர் நிலவரம் டைமண்ட் ஸ்டார் அஞ்சு, சித்தன் இருபத்தி ரெண்டு. சித்தன் இருபத்தி மூணு, டைமண்ட் ஸ்டார் அஞ்சு. கடைசி நான்கு நிமிடம். சித்தன் கபடி குழு இருபத்தி மூன்று புள்ளிகளும் டைமண்ட் ஸ்டார் ஐந்து புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் ஒரு எட்டு புள்ளி டைமண்ட் ஸ்டார். ஏழு புள்ளிகள் டைமண்ட் ஸ்டாருக்கும் இருபத்தி மூன்று புள்ளிகள் சித்தன் அணிக்கும். போட்டி முடிவுற்றது. சித்தன் அணியினர் வெற்றி பெற்றனர். பிவிகே கரூர் மாவட்டத்தை சேர்ந்த பிவிகே பிச்சம்பட்டி அணியினர் அதனை எதிர்கொண்டு சித்தன் அணியினர் இறுதி போட்டிக்கு ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சித்தன் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த கொசவப்பட்டி சித்தன் அணியினரும் அதனை எதிர்கொண்டு கரூர் மாவட்டத்தை சேர்ந்த பிவிகே பிச்சம்பட்டி அணியினரும் இறுதிப் போட்டியில் ஆட உள்ளார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பிவிகே பிச்சம்பட்டி அணியில் புரோ கபடி வீரர்கள் இருவர் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் முதல் பரிசை வெல்லப்போவது யார் என்பதை இன்னும் சிறிது நேரத்தில் ரசிகர்கள் இருந்து முதல் பரிசு யார் வாங்குவார் என்பதை பார்த்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களது பெண்ணரசி கபடி குழு நடத்தும் இருபத்தி நான்காம் ஆண்டு கபடி போட்டிக்காக முதல் பரிசு ரூ அறுபதாயிரம் மற்றும் முதல் பரிசுக்கான ரூ ஐம்பதாயிரம் மதிப்பு சுழற்கோப்பை வழங்கக்கூடிய ஸ்ரீ பெரியாயி அம்மன் ஆலயம், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில்.
இந்த பெண்ணரசு கபடி போட்டியினுடைய கபடி போட்டிக்கு வீரர்களுக்கு இடம் கொடுத்து உணவு வழங்க சாப்பிட சரியான இடத்தையும் தங்குவதற்கான இடத்தையும் கொடுத்து முதல் பரிசை வழங்கி கொண்டிருக்கும் ஸ்ரீ சக்தி பூசாரி அவர்கள் இந்த இறுதி போட்டியினை துவக்கி வைக்க உள்ளார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல் பரிசு அறுபதாயிரம் ரூபாயும் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள சுழற் கோப்பையும் வழங்கி விளையாட்டு வீரர்கள் இந்த இரண்டு மூன்று நாட்களாக அங்கே ஆலயத்த மண்டபத்திலே தங்கி உணவருந்தவும் சிறப்பாக இடம் கொடுத்த எங்களது பாசமிகு ஸ்ரீ சக்தி பூசாரி அவர்களுக்கு பெண்ணரசு கபடி குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களுக்காக சிறப்பு அழைப்பாக வந்திருக்கும் சன்னியாசிக்கடை லட்சுமி ஹோட்டல் திரு சக்திவேல் அண்ணா அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ சக்திவேல் அன்னார் சன்னியாசி கடை லட்சுமி ஹோட்டல் அவர்களை பெண்ணரசு கபடி குழுவின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கரட்டூர் சண்முகவேல் மேஸ்திரி அன்னார் தறி மேஸ்திரி, கரட்டூரை சேர்ந்த சண்முகவேல் தறி மேஸ்திரி அன்னார் அவர்களையும், கரட்டூரை சேர்ந்த குஞ்சு பிள்ளை என்கின்ற தங்கராஜ் அன்னார் அவர்களையும், நமோ என்கின்ற நமோஜி அன்னார் அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு பெண்ணரசு கபடியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். டான்சி டாக்ஸ் உரிமையாளர் லட்சுமி அண்ணா அவர்களையும் எங்களது பெண்ணரசு கபடியின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கரட்டூரை சேர்ந்த திரு மகேந்திரன் அன்னார், மீனவத்துறை அமைப்பு செயலாளர் தாரமங்கலம் ஒன்றியம் அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போட்டியில் முதல் பரிசு வழங்கி இந்த இரண்டு மூன்று நாட்களுக்கும் விளையாட்டு வீரர்கள் தங்கி உணவருந்துவதற்கு இடமளித்து முதல் பரிசையும் முதல் பரிசுக்கான கோப்பையும் முதல் பரிசு ஒரு அறுபதாயிரம் முதல் பரிசுக்கான கோப்பை ஐம்பதாயிரம் வழங்கி இந்த போட்டி சிறப்புற நடத்தி கொடுக்க ஆதரவு தந்த ஸ்ரீ சக்தி பூசாரி அவர்கள் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அக்கரைப்பட்டி அவர்களுக்கு பெண்ணரசு கபடி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மூன்றாம் பரிசு இந்த போட்டியிலே டைமண்ட் ஸ்டார் அணியினரும், நான்காம் பரிசு ஏஎம்கேசி அணியினரும் பெற்றுள்ளார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மூன்றாம் பரிசு டைமண்ட் ஸ்டார் அணியினர், ரவி பிரதர்ஸ் டைமண்ட் ஸ்டார் அணியினர் மூன்றாம் பரிசை பெற்றுள்ளனர். நான்காம் பரிசு ஏஎம் கேசி அணியினர் நான்காம் பரிசு பெற்றுள்ளனர். இந்த இரு அணிகளுக்கும் பெண்ணரசி கபடி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அசோக் வாப்பா, மூன்றாம் பரிசு நாலாம் பரிசு கொடுத்துடலாம். இந்த முதல் பரிசு இரண்டாம் பரிசுக்கான போட்டியை துவக்கி வைக்க முதல் பரிசு வழங்கும் ஸ்ரீ சக்தி பூசாரி அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். முதல் பரிசு முதல் ரூ அறுபதாயிரமும் முதல் பரிசுக்கான கோப்பை ஐம்பதாயிரம் வழங்கி இதுவரை வீரர்கள் தங்கி உணவருந்த இடமளித்த ஸ்ரீ சக்தி பூசாரி அவர்கள் இந்த இறுதி போட்டியை துவக்கி வைத்து பரிசு வழங்க உங்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்த போட்டியிலே முதல் பரிசு ரூ அறுபதாயிரம் மற்றும் முதல் பரிசுக்கான சிறப்பு கோப்பை ஐம்பதாயிரம் வழங்கி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தினுடைய ஸ்ரீ சக்தி பூசாரி அவர்கள் முதல் பரிசுக்கான இறுதி போட்டியை துவக்கி வைக்க வருமாறு அழைக்கிறோம்.